முன்னுரை. உலகின் மிகவும் விலையுயர்ந்த அழகான வீடுகளுக்கான இந்த அற்புதமான பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடுகள் வெறும் வீடுகள் மட்டுமல்ல, பொருளாதார வலிமை, அரசியல் செல்வாக்கு மற்றும் காலத்தை கடந்து நிற்கும் வரலாற்றின் சின்னங்கள். ராஜமகால்கள் முதல் கோடீஸ்வரர்களின் கோட்டைகள் வரை இந்த வீடுகள் சொகுசு வாழ்க்கையின் உச்சகட்டமாக திகழ்கின்றன. பதினெட்டு முதல் பத்தொன்பது மாளிகை லண்டனின் மிகவும் கோடீஸ்வரர்களின் வசிப்பிடம் ஜிஇ ஆகும். இந்திய பில்லியனேர் லக்ஷ்மி மிட்டல் சொந்தமான இந்த அரண்மனை தாஜ் மிட்டல் என அழைக்கப்படுகிறது, ஏனெனில் இது தாஜ்மஹாலுடன் ஒத்த மாமரத்தால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு இருநூறு மில்லியனுக்கும் அதிகமாக உள்ளது. மேலும் இதில் பன்னிரண்டு படுக்கையறைகள், உட்புற நீச்சல் குளம், விருந்தினர் மண்டபம் மற்றும் பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட உள்தளம் உள்ளது. உலகின் மிகவும் விலையுயர்ந்த வீதி யான இந்த இடம் தூதரகங்கள் மற்றும் அரச குடும்பத்தினருடன் இணைந்து பிரம்மாண்டமாக விளங்குகிறது. பல்லாசோ டி அமோர், அமெரிக்காவின் அதிசய மாளிகை. அமெரிக்காவின் காலிபோர்னியாவில் அமைந்துள்ள பல்லாசோ டி அமோர், பலாட்சோ டி அமோரே என்பது உலகின் மிகப்பெரிய மற்றும் சிறப்பான சொகுசு மாளிகைகளில் ஒன்றாகும். ஐம்பத்து மூன்று ஏக்கர் பரப்பளவில் நீடிக்கும் இம்மாளிகை ஒரு ராஜகுமாரனின் கனவை கண்டுபிடித்திடும் அரண்மனை போல் காட்சியளிக்கிறது. இதில் பன்னிரண்டு படுக்கையறைகள், இருபத்து மூன்று குளியலறைகள், தனிப்பட்ட திரையரங்கம், இருபத்தேழு கார்களை நிறுத்தக்கூடிய கார் தளம் மற்றும் திருப்பத்தக்க நடன அரங்கம் உள்ளது. ஒட்டுமொத்த மதிப்பு நூற்று தொன்னூற்று ஐந்து மில்லியன் டாலர்கள். ஒளிரும் இரவுகளிலும் கோடைக்கால விருந்துகளிலும் இது ஒரு சொர்க்கம் போல மிளிரும். இந்த மாளிகை பில்லியனர்களின் வாழ்க்கையின் உச்சக்கட்டத்தை வெளிப்படுத்துகிறது. எலிசன் எஸ்டேட், கலிபோர்னியாவின் சொகுசு அரண்மனை. அமெரிக்காவில் உள்ள மிகப்பெரிய மற்றும் சொகுசான வீடுகளில் ஒன்றாக விளங்கும் எலிசன் எஸ்டேட், எலிசன் எஸ்டேட், கலிபோர்னியாவின் வூட்சைடில் அமைந்துள்ள அழகிய அரண்மனை. தொழில்நுட்ப மோகன் லாரி எலிசன், லாரி எலிசன் உருவாக்கிய இந்த கோட்டை ஜப்பானிய கலாச்சாரத்தையும் தொன்மையான யூகலிப்டஸ் மரங்களையும் இணைத்து கட்டப்பட்டுள்ளது. மொத்தம் இருபத்து மூன்று ஏக்கர் பரப்பளவில் விரிந்திருக்கும் இது ஏரிகள், நீர்வீழ்ச்சி, தேங்கிய நீர்த்தொட்டிகள் மற்றும் தனித்துவமான மரங்களால் சூழப்பட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய ஆடம்பர சொத்துக்களில் ஒன்றாக கருதப்படும் எலிசன் எஸ்டேட் ஒரு கனவு அரண்மனை போல காட்சியளிக்கிறது. ஃபோர் ஃபேர்ஃபீல்டு பாண்ட், ஒரு கோடீஸ்வரனின் கனவு கோட்டை. ஃபோர் ஃபேர்ஃபீல்டு பாண்ட் உலகின் மிகவும் செல்வந்த மற்றும் விலையுயர்ந்த வீடுகளில் ஒன்றாகும். இது கோடீஸ்வரர் ஐரா ரென்னர்ட் அவர்களுக்குச் சொந்தமானது. நியூயார்க்கின் சாகோபானாக் பகுதியில் அமைந்துள்ள இந்த சிக்ஸ்டி த்ரீ ஏக்கர் அழகிய மாளிகையில் இருபத்தி ஒன்பது படுக்கையறைகள், முப்பத்தி ஒன்பது குளியலறைகள், தொண்ணூத்தி ஒன்று அடியளவுள்ள பிரம்மாண்டமான உணவறை, மேலும் தனியாக மின்நிலையம் கூட உள்ளது. இதில் கூடைப்பந்து, ஸ்குவாஷ், டென்னிஸ் மைதானங்கள், ஒரு பவுலிங் அலையுடன் சிறப்பான நீச்சல் குளமும் உள்ளது. இருபத்து எண்பது மில்லியனுக்கும் அதிகமாக மதிப்பிடப்பட்ட இந்த மாளிகை செல்வந்தர்களுக்கான சொர்க்கம்.
சுமூகமான கடற்கரை காட்சிகள் மற்றும் மிகப்பெரிய ஆடம்பரத்துடன் இது ஒரு வீடு மட்டுமல்ல, உச்ச செல்வத்தின் அடையாளம். இங்கு வாழ ஆசையா? ஓடியன் டவர் பென்ட் ஹவுஸ், உலகின் பிரம்மாண்டமான அடுக்குமாடி வீடு. உலகின் மிகுந்த ஆடம்பரத்தையும் வியப்பையும் வரவேற்கும் ஓடியன் டவர் பென்ட் ஹவுஸ் மும்பையின் வானத்தை தொட்டெழும் பெருமையான கட்டடங்களில் ஒன்றாக உள்ளது. One point six billion dollar மதிப்புள்ள இந்த அபூர்வமான வீடு ஒன்தா நூறு அடி உயரத்தில் நாறு மாடிகளை கொண்ட ஒரு கோட்டை போன்றது. இதில் சொகுசு ஏவுகணை லிப்ட், தனி ஸ்விம்மிங் பூல், ஹெலிபாட் மற்றும் ஒரு தனி திரைப்பட அரங்கம் என பிரமிக்க வைக்கும் அம்சங்கள் நிரம்பி நிறைந்துள்ளன. உலகின் செல்வந்தர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் இந்த வசதி நவீன கட்டடக்கலையின் உச்சமாக திகழ்கிறது. உண்மையில் இது சொகுசு வாழ்க்கையின் உச்சம். லெஸ் பாடு புரோவான்ஸ், பிரான்சின் மந்திரமான கிராமம். பிரான்சின் மன்மதமான கிராமங்களில் ஒன்றான லெஸ் பாடு புரோவான்ஸ் வரலாற்றுச் செல்வம், கலை மற்றும் அழகிய இயற்கை தோற்றத்தால் பிரபலமானது. மத்திய கால கோட்டைகள், சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்ட வீதிகள் மற்றும் மலைகளின் மடியில் அமைந்த சிறிய வீடுகள், இவை அனைத்தும் இவ்விடத்திற்கு ஒரு மந்திரமான அழகை தருகின்றன. சாடோ தே லெஸ்பா, புகழ்பெற்ற கோட்டை, சுற்றுலா பயணிகளை வரவேற்கிறது. காலத்தை கடந்து செல்லும் உணர்வு தரும் இவ்விடம் உலகின் அழகான கிராமங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. கலையும் வரலாறும் கலந்த இச்சிறிய கிராமம் மொன்றுச்சாக மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும். வில்லா லெஸ் செட்ரஸ், பிரெஞ்சு ரிவியராவின் ஆழ்ந்த அழகு. பிரெஞ்சு ரிவியராவின் அற்புதமான கடற்கரையோர அழகுக்கு மத்தியில் வில்லா லெஸ் செட்ரஸ் ஒரு ராஜகீய செல்வச் சின்னமாக திகழ்கிறது. ஆயிரத்தி ஏழு முப்பதுகளில் கட்டப்பட்ட இந்த மாளிகை ஒரு காலத்தில் பெல்ஜிய அரசின் வசிப்பிடமாக இருந்தது. முப்பத்தி ஐந்து ஏக்கர் பரந்த தோட்டங்களால் சூழப்பட்டிருக்கும் இது உலகின் மிகவும் விலையுயர்ந்த வீடுகளில் ஒன்றாகும். இதன் வரலாற்றுப் பின்னணி, அரிய மரங்கள், நேர்த்தியான உள்ளமைப்பு மற்றும் மத்தியதரை கடற்கரையை ஒட்டிய கண்கவர் காட்சிகள், இவை அனைத்தும் இதை ஒரு மெய்சான்று கனவாக மாற்றுகின்றன. இது வெறும் வீடல்ல, ஒரு புகழ்பெற்ற அடையாளம். வில்லா லியோபோல்டா, உலகின் பிரம்மாண்டமான அரண்மனை. வில்லா லியோபோல்டா வில்லா லியோபோல்டா என்பது பிரான்சின் கோட் டிஅசூர் பகுதியில் அமைந்துள்ள உலகின் மிகச் சிறந்த மற்றும் பிரம்மாண்டமான சொகுசு வில்லாகும். இது அதன் அழகிய வடிவமைப்பு, வரலாற்றுச் சிறப்பு மற்றும் அற்புதமான கடலோர காட்சிகளால் உலகின் உயர்ந்த சொத்துக்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. வில்லாவின் வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் பெல்ஜியத்தின் மன்னர் லியோபோல்டு ஐ இந்த பிரம்மாண்டமான எஸ்டேட்டை உருவாக்கினார். அப்போது இது அவரது பிரியமான தோழி மற்றும் காதலியான பிளான்சைஸ் ஜோசபின் டெலாக்ரோவிற்காக கட்டப்பட்டது. ஆனால் இருபதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பல உலகப் புகழ்பெற்ற பெருமைகளின் வசிப்பிடமாக வில்லா மாறியது.
பிறகு புகழ்பெற்ற வணிக மகான் ஜியோவான்னி அக்னெல்லி மற்றும் அவரது மனைவி மாரெல்லா இங்கு வாழ்ந்தனர். அதன் பிறகு அமெரிக்காவின் மிகப்பெரிய வணிக அதிபரான எட்மண்ட் சாஃப்ரா இதனை வாங்கினார். அவரின் மரணத்திற்குப் பிறகு அவரது மனைவி லில்லி சாஃப்ரா இந்த சொத்தினை பாதுகாத்து வந்தார். கட்டுமானம் மற்றும் வடிவமைப்பு. வில்லா லியோபோல்டா சுமார் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இதன் அழகிய தோட்டங்களை பிரபல தோட்டக்கலைஞரான ஹெர்ல்ட் பெட்ஜ்லி வடிவமைத்தார். இதற்குள் பதினொன்று படுக்கையறைகள், பதினான்கு குளியலறைகள், உயர்நிலை தனியார் திரையரங்கு, பிரம்மாண்டமான நீச்சல் குளம், மலை மற்றும் கடலோரக் காட்சிகள் உள்ளன. இந்த வீட்டின் தோட்டத்தில் ஏராளமான பூச்சாடிகள், பழமையான மரங்கள் மற்றும் அழகிய நடைபாதைகள் காணப்படுகின்றன. மதிப்பு மற்றும் சொந்தக்காரர்கள். வில்லா லியோபோல்டா உலகின் விலையுயர்ந்த வீடுகளில் ஒன்றாகும். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ரஷ்ய வேந்தர் மிஹாயில் புரோக்கரோஃப் இதனை செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி மில்லியன் யூரோக்கள் மதிப்பில் வாங்க முயன்றார். ஆனால் இறுதியில் அவர் உடன்படிக்கையிலிருந்து விலகினார். இதனால் வில்லா இன்னும் லில்லி சாஃப்ராவின் கட்டுப்பாட்டிலேயே உள்ளது. சினிமா மற்றும் புகழ். வில்லா லியோபோல்டா புகழ்பெற்ற ஹாலிவுட் திரைப்படமான To Catch a Thief nineteen fifty five படத்தில் இடம்பெற்றுள்ளது. இது அப்போது வில்லாவின் பிரம்மாண்டத்தையும் அதன் சொகுசு வாழ்வையும் உலகிற்கு அறிமுகப்படுத்தியது. முடிவுரை. வில்லா லியோபோல்டா என்பது கலை, பணக்காரத்துவம் மற்றும் வரலாற்றின் கலவையாக விளங்கும். அதன் மலைத்தொடர்களும் மெரினாக்கள் நிறைந்த கடலோரங்களும் சேர்ந்து இதனை உலகின் மிகச் சிறந்த சொகுசு மாளிகைகளில் ஒன்றாக ஆக்குகின்றன. இன்று இது உலகின் மிக கோடீஸ்வரர்களும் அரசியல் பிரமுகர்களும் ஆர்வமாக கவனிக்கும் சொத்தாக மாறியுள்ளது. முகேஷ் அம்பானி, அவரது மனைவி நீதா அம்பானி மற்றும் அவர்களின் குழந்தைகள் இங்கு வசிக்கின்றனர். அவர்களின் வாழ்க்கை முறை உலகின் செல்வந்த குடும்பங்களின் வாழ்க்கையுடன் ஒப்பிடக்கூடியது. விவாதங்கள் மற்றும் விமர்சனங்கள். ஆண்டிலியாவின் பிரம்மாண்டம் இந்தியாவில் பலரால் விமரிக்கப்படுவதோடு சிலரால் பாராட்டப்படுகிறது. இந்தியாவில் ஏழ்மை நிலவும் போது இத்தகைய சொகுசு வீடு அவசியமா என்ற கேள்விகள் எழுந்தன. ஆனால் தொழில் வளர்ச்சியின் அடையாளமாகவும் இந்திய செல்வந்தரின் மதிப்பெண்ணாகவும் இது பார்க்கப்படுகிறது. முடிவுரை. அண்டிலியா உலகின் மிகச்சிறந்த சொகுசு வீடுகளில் ஒன்றாக இருக்கிறது. இது ஒரு கட்டடமல்ல, பேரழகும் நவீன வசதிகளும் கொண்ட ஒரு கட்டிடக்கலை பொக்கிஷம். இது இந்தியாவின் தொழில் வளர்ச்சியை எடுத்துக்காட்டும் ஒரு முக்கிய அடையாளமாகவும் இருக்கிறது. ஆண்டிலியா இந்தியாவின் பெருமையை எடுத்துரைக்கும் சிறப்பான கட்டிடம். பக்கிங்ஹாம் பேலஸ் இங்கிலாந்தின் அரச குடும்பத்தின் அடையாளம். பிரிட்டனின் செம்மரமான வரலாற்றை சாட்சியமாக கொண்ட பக்கிங்ஹாம் பேலஸ் பக்கிங்ஹாம் பேலஸ் உலகின் புகழ்பெற்ற அரண்மனைகளில் ஒன்றாக திகழ்கிறது. இது வெறும் கட்டிடமல்ல, ஆங்கில அரச குடும்பத்தின் அதிகாரப்பூர்வ குடியிருப்பாகவும் பௌராணிக அழகை வெளிப்படுத்தும் பிரதான சுற்றுலா ஜூய் இடமாகவும் விளங்குகிறது.
பக்கிங்ஹாம் பேலஸின் வரலாறு. இந்த அரண்மனை ஆயிரத்தி எண்ணூற்றி த்ரீனாம் ஆண்டில் புக் லார்ட் ஷெஃபீல்ட் என்பவரால் கட்டப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி ஆயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இங்கு கிங் ஜார்ஜ் த்ரீ குடியேறினார். ஆனால் இன்றைய சிறப்புமிக்க வடிவத்தை இது பெற்றது கிங் ஜார்ஜ் ஐவி காலத்தில். அப்போது பிரிட்டனின் புகழ்பெற்ற கலைவியலாளர் ஜான் நாஷ் இதை சீரமைத்து பிரம்மாண்டமான அரண்மனையாக மாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இங்கிலாந்தின் மகுடம் சூடிய குவீன் விக்டோரியா பக்கிங்ஹாம் பேலஸில் குடியேறியதன் மூலம் இது அதிகாரப்பூர்வ அரச குடியிருப்பாக அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பல அரசர்களும் இங்கு வாழ்ந்து வந்தனர். பேலஸின் அமைப்பு மற்றும் சிறப்பம்சங்கள். பக்கிங்ஹாம் பேலஸில் எழுநூத்தி எழுபத்தி ஐந்து அறைகள் உள்ளன. இதில் பத்தொன்பது அதிகாரப்பூர்வ அறைகள், ஐம்பத்தி இரண்டு மகுட அரச குடும்ப அங்கத்தினருக்கான கூடங்கள், நூற்றி எண்பத்தி எட்டு பணியாளர் அறைகள், தொன்பத்தி இரண்டு அலுவலகங்கள் மற்றும் எழுபத்தி எட்டு குளியலறைகள் அடங்கும். ஒன்று. அரச மண்டபம். இது அரச வரவேற்பு, விருந்துபசாரங்களுக்கு பயன்படுத்தப்படும் பிரம்மாண்டமான பகுதி. இங்கே உள்ள சுவர்படங்கள், அலங்காரங்கள் உலகின் சிறந்த கலைப்பணிகள் எனக் கருதப்படுகின்றன. ரெண்டு. Royal balcony. இந்த பால்கனியில் இருந்து அரச குடும்பத்தினர் முக்கிய நிகழ்வுகளின் போது மக்களைச் சந்திப்பார்கள். இது பிரிட்டிஷ் மக்கள் மற்றும் உலகின் கவனத்தை ஈர்க்கும் அழகான இடமாகும். ஒன்று. அரச தோட்டம். பக்கிங்ஹாம் பேலஸின் பின்புறத்தில் அமைந்துள்ள இந்த தோட்டம் முப்பத்தி ஒன்பது ஏக்கர் பரப்பளவில் பரவி இதன் அழகை கூட்டுகிறது. இது லண்டனின் மிகப்பெரிய தனியார் தோட்டங்களில் ஒன்றாகும். பிரபல நிகழ்வுகள் அண்ட் அரச மரியாதை. ஒன்று. காவலரணி மாற்றுதல், சேஞ்சிங் ஆஃப் the card. இது உலகளவில் புகழ்பெற்ற நிகழ்வாகும். சிவப்பு உடையணிந்த காவலர்கள் பாரம்பரிய ரீதியில் முறையை பின்பற்றி மாறுவதை பார்த்து ரசிப்பது சுற்றுலாப் பயணிகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சியைத் தரும். ரெண்டு. அரச வரவேற்புகள். இங்கிலாந்தின் அரச குடும்பம் முக்கியமான உலகத் தலைவர்களை இங்கு வரவேற்று விருந்து அளிக்கிறது. ராயல் விழாக்கள். பிரிட்டிஷ் அரச குடும்பத்தின் பிறந்தநாள் விழாக்கள், திருமண நிகழ்வுகள் போன்றவை இங்கு நடைபெறுகின்றன. பக்கிங்ஹாம் பேலஸ் ஒரு உலகப் புகழ் மையம். இன்று பக்கிங்ஹாம் பேலஸ் வெறும் அரண்மனையாக இல்லாமல் பிரிட்டிஷ் அரச குடும்பத்தின் அதிகாரப்பூர்வ தலைமையகமாகவும் உலகின் பிரம்மாண்டமான சுற்றுலா ஜூய் இடமாகவும் விளங்குகிறது. ஆண்டுதோறும் பத்து லட்சத்திற்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இதை பார்வையிடுகின்றனர். இந்த அரண்மனை பிரிட்டன் மட்டுமல்ல, உலக வரலாற்றின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றாக திகழ்கிறது. ராஜசாசனம், பாரம்பரியம் மற்றும் அரச மரியாதையின் சின்னமாக பக்கிங்ஹாம் பேலஸ் என்றும் புகழுடன் விளங்கும். இந்த வீடுகள் சொகுசு வாழ்க்கையின் உச்சமாக திகழ்கின்றன. உங்களுக்கு எது பிடித்திருக்கிறது? கருத்துக்களை பகிருங்கள். இதோ உலகின் மிகச் செல்வச் செழிப்பான வீடுகளைப் பற்றி நாம் கண்டுபிடித்த பயணம் இங்கே முடிகிறது. அரசர் கோட்டைகளில் இருந்து எதிர்காலத்தை முன்னோக்கி செல்வந்தர்களின் கோட்டைகள் வரை இவையெல்லாம் ஒரு சாதாரண வீடுகளுக்கு அப்பாற்பட்டவை. இவை அதிகாரத்தின், வரலாற்றின் மற்றும் மனித ஆவலின் அடையாளங்களாக உள்ளன.
இப்போது உங்களிடமிருந்து கேட்க விரும்புகிறேன், இந்த வீடுகளில் ஒன்றில் வாழ வாய்ப்பு கிடைத்தால் எந்த வீட்டை தேர்ந்தெடுப்பீர்கள்? கீழே கருத்துக்களில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் அறிவிப்பு பெல்லை அழுத்தவும். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மேலும் அபாரமான வீடியோக்களை உங்களுக்கு கொண்டு வர உதவுகிறது. உங்கள் நேரத்திற்கும் ஆதரவிற்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உடனுக்குடன் தகவல் அறிந்து ஆர்வம் கொண்டு பெரிய கனவுகள் காணுங்கள். இந்த உரை ஊக்கமூட்டும், தொடர்ச்சியாக பார்க்க தூண்டும் மற்றும் மக்கள் ஈடுபட வைக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. எந்தவொரு மாற்றங்களும் வேண்டுமா?